எனது அன்பான யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். இது என்னுடைய இன்றைக்கு இந்த சாமியறை காட்ட போகிறேன். இன்றைக்கு ஹனுமன் ஜெயந்தி. அதுக்கு நான் ஒரு சின்ன பூசை செய்து எடுத்திருக்கிறேன். வீடியோ எடுத்து நான் அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். பாருங்க மக்களே. நான் பெருசாக பொங்கல் அதெல்லாம் செய்து வைக்கிறேன் இல்லை, பால் மட்டும்தான் காய்ச்சி வைப்பேன். நேரங்களும் இல்லைத்தான் காணாது. அதால் அவசரமாக செய்வேன். செய்துட்டு ஓடி வர வேலைக்கு போகிறது. அப்போ அதால் நான் ஒரு பால் மட்டும் காய்ச்சி வைப்பேன். எல்லாம் தூக்கி தண்டு துடைச்சி கிடச்சி எல்லாம் செய்துட்டு அவைக்கு ஒரு பால் காய்ச்சி வச்சு கும்பிட்டுட்டு வருவேன். என்னோடய சாமி அறைக்கு தான் இவ்வளோ தான் செய்வேன். இப்போ நான் விரதமும் இருக்கிறேன். அப்போ அதால் ஒரு இதாக இன்றைக்கி அவர்கிட்ட பூசை எனக்கு ஆஞ்சநேயரண்டா விருப்பம். அப்போ அவருக்கு ஒரு பூசை ஹனுமன் ஜெயந்தி இன்றைக்கு. அப்போ அதுக்கு அலங்காரம் சோடிச்சு வச்சிருக்கிறேன். பாருங்க மக்களே, நீங்களும். இந்த இருக்கிற ரெண்டு ஹனுமான். நான் முதல்ல உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், முதல் வீடியோ போட்டிருக்கிறேன். நான் எல்லா மதமும் ஒன்று என்று தான் நினைக்கிறேன். நான் சாமி எல்லாம் ஒன்று தான் நினைக்கிறேன். நான் கும்பிட்றேன் நான். அதால் என்னோட இதில் மாதா இருக்கிறான், சிலுவையெல்லாம் போட்டு இருக்கிறான். நான் எல்லாரையும் கும்பிடுவேன், எல்லா இதையும் ஆதரிப்பேன். சாமி எல்லாம் ஒன்று நினைக்கிறேன் நான் தான். நான் பாருங்க அப்படி இருக்குதுண்டு. பிள்ளையார் இருக்கிறார், குட்டி பிள்ளையார் இருக்கிறார், ஐயப்பன் இருக்கிறார். நான் இப்போ ஐயப்பன் விரதம் இருக்கிறேன். அப்போ ஐயப்பன் இருக்கிறார் அங்கே நடுவில். அண்ணனுக்கும் தம்பிக்கும் நடுவில் ஐயப்பன் இருக்கிறார். இங்கால முருகன் இருக்கிறார். சின்ன வேல் வச்சிருக்கிறேன். அதில் மயிலிறகெல்லாம் வச்சிருக்கிறேன் சாமி அறையில் மேலுக்கு. பாருங்க மக்களே, எப்படி இருக்குதுண்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ஜெயந்தி vlog யூடியூப்புக்கு ஆதரவு தாங்க மக்களே. நன்றி. பாருங்க. நன்றி, வணக்கம்.